நொய்டாவில் நடந்த ஒரு அதிர்ச்சி சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள பிளாட்டின் சுவரில் வீட்டின் உரிமையாளர் ஒரு பென்சிலால் துளை போடும் வீடியோ அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. இன்ஸ்டாகிராமில் வைரலாகும் வீடியோவில் தனது அபார்ட்மெண்ட் சுவரில் பென்சிலை சுத்தியலால் அடித்து துளையிடுகிறார். முதலில் டிரில் பயன்படுத்தி முயற்சித்தேன். பின்னர் பென்சிலை வைத்து அடித்தேன். அது நேராக சுவரின் உள்ளே செல்கிறது. இதுவா 1.5 கோடி வீட்டின் குவாலிட்டி என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த வீடியோ வெளியான சில மணி நேரங்களிலேயே இதுபோன்ற பிரீமியம் அபார்ட்மெண்ட் வீடுகளின் பாதுகாப்பு குறித்து பெரும் விவாதம் எழுந்துள்ளது. ஆனால் மற்றொரு பக்கம் சில இன்ஜினியர்கள் இது Autoclaved Aerated Concrete AAC சுவர்கள் என விளக்கினர். உயரமான கட்டிடங்களில் எடையை குறைக்கவும் நிலநடுக்கத்திலிருந்து பாதுகாப்பாக இருக்கவும் பயன்படுத்தப்படும் லைட்வெயிட் சுவர்கள் என்றார்கள். மேலும் பேசிய அவர்கள், இது வழக்கமான செங்கல் சுவர் இல்லை, Autoclaved Aerated Concrete சுவர்கள். அதனால் இதில் துளையிடுவது சுலபமாக இருந்தாலும் சுவர் தரமாக இருக்கும் என்றார்கள்.